Hello viewers, welcome back. இந்த பொண்ணு ஸ்கூட்டியில் போகும்போது என்ன முடி பாம்பு மாதிரி படம் எடுக்குது.
அதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே.
pongal விளையாட்டில் கயிறு இழுத்தல் போட்டி வைப்பாங்க. அப்படி நடந்த இங்கே ஒரு போட்டியில் தலைவன் பண்ண ஒரு சம்பவத்தை பாருங்க. இந்த பக்கம் கயிறை இழுத்தவர் கொஞ்ச நேரத்தில்
அங்க இருக்கிறது யாரு? ஜிகர்தண்டா சம்பவ கிளப்போட தலைவன், my boy.
என்ன போட்டிக்கு நடுவுல பக்கத்து டீமுக்கு தாவிட்டாரு.
பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன்.
மாட்டுப் pongal அதுமா இந்த மாடுக்கு என்ன நடந்ததுன்னு பாருங்க.
என்ன வரல? டேய், என் பிறந்த நாள்ரா, விளையாடாதீங்கடா.
இந்த மாடோட வாளு தற்செயலா மரத்துல சிக்கிக்கிச்சு. அதுவும் இழுத்து பார்த்தது, வரல.
அம்மா வாங்கம்மா, எங்கம்மா ஏன்னா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா. அம்மா வந்துருங்கம்மா.
கடைசியா அது வாளை எடுத்து விட்டுட்டாங்க. இதை பாருங்க, நிஜமாலாம் pongal வைக்கல, அப்படி தத்துரூபமா உருவாக்கியிருக்காங்க. நல்லா யோசிச்சிருக்காங்கல்ல. பொங்கலப்ப நடந்த ஒரு கோலப் போட்டியில பொண்ணுங்களாம் வரைஞ்ச கோலம் எப்படி இருக்கு, அதுவே இவர் வரைஞ்ச கோலத்தை கொஞ்சம் பாருங்க. யோ, என்னையா இது? கோலம் வரைய சொன்னா எலுமிச்சை பழம்லாம் வச்சு சூனியம் வச்சுக்கிட்டு இருக்க. அம்மாடியோ, எப்படி யோசிச்சிருக்காரு. வில்லங்கமான ஆளா இருப்பாரு போல. இந்த கோலத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருங்கடா, இல்லைனா
மறுபடியும் அதே சொல்றானே.
ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதும்பாங்க. அது ஏன்னு இதை பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சுது. மனுஷன் அவசரத்துக்கு இறங்கினாரு, இப்படி ஆகிப்போச்சு. தன்னை பெரிய ரேஸ்ன்னு நினச்சிக்கிட்டு சகதிக்குள்ள வண்டி ஓட்டியிருக்கான். அது மல்லாக்க விழுந்தது தான் மிச்சம்.
ஊட்டி லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இங்கே நீங்கள் போகவே முடியும். நீங்கள் எப்பேற்பட்ட ப்ரோ ரைடராக இருக்கலாம், எப்பேற்பட்ட ஸ்டண்ட் ரைடராக இருக்கலாம், ஊட்டி லைசன்ஸ் வச்சுருந்தா மட்டும்தான்.
அப்படி என்ன ரோடு அது? தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அலௌடு இல்லை, அலௌடு இல்லை.
இவங்க கோலத்துல pongal வாழ்த்து சொல்லியிருக்காங்க பாருங்க. pongal, ஓ அதுக்கு தான் கல்லா, வால், ஓ துக்கல், சூப்பர், நல்லா இருக்குடா உங்க வாழ்த்து.
இந்த மாட்டு பொங்கலுக்கு இவங்க கோலம் போடுறேன்னு பண்ற கலாட்டா இருக்கே. எந்த ஒரு மாடுடா இது எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கே? அதுவும் கமெண்ட்ல ஒருத்தன் மாடு பாயும்போது எடுத்தது இப்படி தான் இருக்கும். இவரு ஜட்டி போட்டு மாட்டின் மானம் காத்தான் தமிழன் என்ற பெருமை உன்னை சேரும். இவங்க போடுற கோலத்தெல்லாம் மாடு பார்த்தா
யாரு பாவமோ யாரும் விடாது. நான் சொல்றேன், நான் வெறும் வயித்தோட சொல்றேன், யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
இப்படி தான் கதறி இருக்கும். இந்த அக்கா டேபிள் டென்னிஸ் விளையாடலாம் நினச்சது தப்பா போச்சு. ஃப்ளூக்கில் கூட ஒரு தடவை படலை. இந்த பொங்கலை சாக்கா வச்சு பொண்டாட்டிய எவ்வளோ அழகா பழி வாங்கியிருந்தாருன்னு பாருங்க.
1 2 3.
மூணு பேரும் உசுரை கொடுத்து கரும்பு புழிஞ்சிருந்தாங்க. ஆனால் கடைசியில் கரும்பை எப்படி அழகா பீஸ் பீஸாக வெட்டுறாருன்னு பாருங்க. சரக்கை போட்டுட்டு பொண்டாட்டிட்ட சண்டையை போட்டிருக்கான் போதையில். நிறைய இடத்துல புருஷன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போகிற போட்டி வச்சு பார்த்துருப்போம். அப்படிங்க நடந்த போட்டியில் ஒவ்வொருத்தரும் அவங்க பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால்
டேய், எவன்டா ஏன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போனது?
எவனோ மாற்றி தூக்கிட்டு போயிட்டான். ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியை தேடிக்கிட்டு இருக்காங்க. கீழே விழுந்த போர்டை எடுத்து வைக்கலாம்னு நினச்சாரு. ஏதாவது நல்லது பண்ணாலே இப்படி தாங்க. என்னடா போட்டி இது, எங்க இருந்துடா இதெல்லாம் யோசிக்கிறீங்க?
போடா போடா புண்ணாக்கு. ஐயோ கிரேட் மிஸ்டேக். போடா போடா புண்ணாக்கு.
காலேஜ் நடந்த பொங்கல் செலிப்ரேஷனில் பசங்கள்லாம் வேஷ்டி சட்டையில் பைக்கில் கெத்தாக வரும்போது அதில் இவன் மட்டும் பொண்ணுங்க முன்னாடி சீன் போடுறத நினச்சிக்கிட்டு ஓவர் ஆடிக்கிட்டு வந்தான்.
அவுந்துருச்சுடா, காமெடி வீடியோ ஆக்கிட்டியடா புறம்போக்கு.
சீன் போடுறேன்னு அசிங்கப்பட்டுட்டியே தம்பி. ஒரு மாரத்தான் ரேஸில் இந்த பொண்ணு என்ன பெட்டியோட ஓடிக்கிட்டு இருக்கு. முழு ரேஸையும் இப்படியாமா ஓடின? ஓடி முடிச்சதும் ஊருக்கு போகிறாங்க போல. அந்த செவுத்தை உடைப்பன்னு ஒத்த காலில் நின்றுருக்கான். எப்படின்னு பாருங்க.
ஒரு கால் உள்ள மாட்டிக்கிச்சு. கேளுங்க, நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. நாங்கள் உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோஸ் பண்றோம். இன்னும் அடுத்தடுத்து பெஸ்ட்டாக கொடுக்க எங்களை சப்போர்ட் பண்ற விதமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அக்கா என்ன ட்ரை பண்ண போகுதுன்னே தெரியல.
இவ வேற நம்மளை நிம்மதியா தூங்க விடுறாளா? அச்சச்சோ மம்மி என்னாச்சு?
இவர் அந்த இடத்த கிராஸ் பண்ண நினைச்சது எவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தில் முடிஞ்சதுன்னு பாருங்க. ஏ பள்ளம் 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 பள்ளம்.
April fool.
நீங்களும் பள்ளம் தானே நினச்சிங்க. நானும் முதல்ல அப்படித்தான் நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு தொடப்பக்கட்டன்னு. இறங்காத மச்சான் வலிக்கிடும்னு சொல்லியும் கேட்கல.
கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான், அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
எங்கேயா போகுது இந்த பாதை? ஏதோ சறுக்கில் விளையாடுற மாதிரி ஜாலியாக போயிட்டு இருக்கான். ஃபுட்பாலில் ரொனால்டோவுடைய இந்த ஜம்பை பார்த்துருப்பீங்க. அதையே இங்கே பொங்கலுக்கு ஒரு போட்டியாக வச்சுட்டாங்க. ஜம்ப் பண்ணி பானையை உடைக்கணும். யாராலையும் முடியாது போலையே. உடச்சிட்டு அசால்ட்டாக நடந்து போயிட்டு இருக்காப்புல. நம்ம ஊர்லேயும் ஒரு ரொனால்டோ இருக்காரு டோய். ஒருத்தர் கீழே விழுந்தது வைரல் ஆகுமா? இவர் விழுந்தது வைரல் ஆயிருக்கே. இவர் ஃப்ரெண்டோட படியில் இறங்கும் போது பொங்கலுக்கு எல்லார் வீட்லேயும் கோலம் போட்டிருப்பீங்க. ஆனால் இந்த அக்கா எப்படி கோலம் போடுறாங்கன்னு பாருங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே வருதா?
சும்மா கையாலே பெர்ஃபெக்டாக வரைகிறாங்களே.
நான் கூட லெஃப்ட்ல இருந்து அப்படியே போயிடுன்னு நினைச்சேன்.
அதுவும் அந்த ஆர்ச்செல்லாம் கலக்குறீங்க ஆண்டி. நீங்கள் யாரும் இந்த மாதிரி ஒரு கோலம் போடுவீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. என்ன இது? பழங்களை கொட்டையோடு சாப்பிடக்கூடாது, இல்லாட்டி இப்படி தான். அடே என்னடா சொல்ல வர? நிறைய பப்பாளி சாப்பிட்ருப்பார் போல, அதுவும் விதையோட. இப்பெல்லாம் அவசரத்துக்கு கால் பண்ணா
கவனமாக இருங்கள். காவல்துறை, சிபிஐ, சுங்கம் அல்லது நீதிபதிகளிடமிருந்து தெரியாத எண்களிலிருந்து வீடியோ அழைப்புகள் வந்தால் பயப்பட வேண்டாம். அவர்கள் சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம்.
ஃபிசிக்ஸ் கிளாஸை நிறைய பேர் ப்ராக்டிக்கலாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி இவரும் ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ண போய்
சோலி முடிச்சு.
இவர் சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணது இந்த ஆங்குலர் மொமெண்டமை தான். அதுக்கு லைட்டாக சுற்றினாலே போதும், இந்த பயபுல கொஞ்சம் அதிகமாக சுற்றி விட்டுட்டான். தலைவன் கண்ணை காட்டிட்டு என்ன பண்ணார்னு மட்டும் பாருங்க.
அந்த லேடி ஒரு செகண்ட் பதறிட்டு. இந்த ஊரில் வச்சிருந்தாங்க பாரு போட்டி. போட்டினா இதாயா போட்டி. முழு தண்ணி குடத்தை தலையில் வச்சுக்கிட்டு போகணும், சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை இவங்கெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக பண்ணுறாங்க. கிரிக்கெட்டர் அஸ்வின் கிட்ட செல்ஃபிக்காக ஒருத்தன் ஃபோனை தூக்கி போட்டிருக்கான்.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
அது அவர் பிடிக்கல. எனக்கு தெரிஞ்சு வேணும்னு தான் விட்டுருப்பாரு. இந்த மாட்டை கொஞ்சம் பாருங்க, இது ஜெர்சி மாடு போல.
இவங்க மறைஞ்ச மாடுகளை கொஞ்சம் நீங்க எல்லாரும் கொஞ்சம் காணொலியில பாருங்க சார். நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க, நான் பொய் சொல்ல விரும்பல.
இவங்க ஒரு படி மேலே போய் மாட்டு பொங்கலுக்கு என்னங்கடா மாடுன்ட்டு ஆனந்தராஜா வரைஞ்சி வச்சிருக்கீங்க.
அடங்கொப்பன் தாமரபரணியில தலைமுறை.
இதை நான் அசால்ட்டாக சரி பண்ணிடுவேனே, ஒரு முறுக்கு தான். இந்தா இந்தா வந்துருச்சு. இந்தா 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 இந்தா. இங்கே நடந்த ஒரு மார்ச் ஃபாஸ்ட் அப்போ இது அந்த பொண்ணோட பெஸ்ட் ஃப்ரெண்டு போல நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி ட்ராக்கை கிராஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இவர் கிராஸ் பண்ணி அந்த கம்பியை தாண்டும் போது தலைவர் லெஃப்ட் ஹேண்டில் ரிஷப் பண்ட் மாதிரி அடிக்க ட்ரை பண்ணாரு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
இதுவரை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். காலேஜில் pongal வைக்கும்போது இவங்கிட்ட அரிசியை போட சொல்லி கொடுத்தா கையை உள்ள விட்டுட்டான். டெய்லி நைட்டு கிச்சனை யாரோ உருட்டுற சத்தம் கேட்டிருக்கு.
என்னவா இருக்கும்?
அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த பயவுல பார்த்த வேலை தான். ஏண்டா இவ்வளோ சத்தமாவா திருடிட்டு போறது? அக்கா கம்பியை பார்த்ததும் தொங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதை அன்னைக்கு தான் பூசி இருந்திருக்காங்க. தண்ணி குடிக்கிற போட்டியா? தண்ணி குடிக்கிறதெல்லாம் ஒரு போட்டியா நீங்கள் நினைக்கலாம்.
பந்தயத்துக்கு நாங்கள் வரலாமா?
ஆனால் அட் அ டைமில் 2 லிட்டர் தண்ணி குடிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. இங்கே யார் முதல்ல குடிச்சு முடிச்சான்னு பார்ப்போம்.
ஸ்டேடியமுக்கு அக்கா பாப்கார்ன் விற்க வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் என்ன அவங்களே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா, அதை நீங்கள் விற்க வந்திருக்கீங்க, சாப்பிட வரல.
நீ என்னடா லீவ் கொடுக்கறது? நானே எடுத்துக்கிறேன் 5 நாளைக்கு லீவு, உனக்கு 5 நாளைக்கு லீவு போடா.
கையிடுற முதல்ல.
பொங்கலுக்கெல்லாம் நிறைய பேர் இப்படி தான் லீவ் எடுத்திருப்பாங்கல்ல. தம்பி அது வர நல்லா தான் நடந்து வந்தாப்புல. ஆனால் திடீர்னு ஸ்லிப் ஆனதும் ஐயோ, என்னங்கடா பெட்ரோல் பங்கில் உட்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ,
அடப்பாவீங்களா.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வந்திருக்கீங்க, என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க, வந்திருக்கீங்களா? தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது ஆண்டவா.
இங்கே நடந்த சாக்கு போட்டியில் போகிறதெல்லாம் அசால்ட்டாக போயிட்டாங்க. ஆனால் ரிட்டன் வரும்போது
நெருங்கிட்டாங்களே, நெருங்கிட்டாங்களே.
டேய் பார்த்து வாடா, தண்ணியில் வலிக்கிட போது. வலிக்கு விழுறதுக்குன்னே ஓடி வந்தான் போல. இங்கே பெனால்டி ஷாட் அடிக்க பிளேயர் கோல் போஸ்ட்டை ஏம் பண்ணாம மனுஷன் எங்கே ஏம் பண்ணியிருக்காரு பாருங்க. ஏமா பாட்டில் திறக்க உனக்கு வேற இடம் கிடைக்கலையா? வேலைக்கு போகிறவர் போல காலில் தண்ணி பற்றக்கூடாதுன்னு ஜம்ப் பண்ணாரு. குளிச்சுட்டு தான் வேலைக்கு போகணும்னு இருந்தா என்ன பண்ண முடியும்? எவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிட்டோமேனு சந்தோஷப்பட்டாரு. ஆனால் மீன் வாழை வச்சு
ஐயோ போச்சே,
பட்டக்கூடாத இடத்துல பட்டுடுச்சு. எந்த ஊருன்னு தெரியல, ரொம்ப வித்தியாசமான விளையாட்டு போட்டியால வச்சிருக்காங்க.
அட பாவிகளா, காலையில 6 மணிக்கு ஓட ஆரம்பிச்சது, சாயங்காலம் 6 மணி ஆகி ஓட்ட நிக்கிறியே.
இவன் என்ன அந்தர் பல்ட்டிலாம் அடிச்சு தாவிக்கிட்டு இருக்கான்.
தாவுடா தாவு, எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்.
இந்த நாய் பாசமா பக்கத்துல வருதுன்னு பார்த்தா கொத்தா கவிட்டு போகல பார்த்துருக்கு. யார் சமைச்சதுன்னு தெரியல. அந்த கறியை சாப்பிட இவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா. என்னடா அதை வச்சு கட் பண்ணியும் கட் ஆக மாட்டேங்குதே. தலைவன் தண்ணியில் இந்த ரிமோட் போட்டை விட்டு விளையாட நினச்சிருக்காரு. ஆனால் அது லைட்டாக சொதப்பிடுச்சு. இந்த நாய் தேடி வந்து ஒன்று கடிச்ச இடத்த பாருங்க. ஹை ஜம்ப் தாண்டதை பார்த்துருப்பீங்க, அப்படியே இவன் தாண்டினதையும் பாருங்க. என்னடா பெட்டுக்கு அந்த பக்கம் போய் விழுற. விளையாடும் போது இந்த அக்கா பாலை எத்திட்டு மல்லாக்கு விழுந்துடுச்சு. ஆட்டோவுக்கு பின்னாடி பேர் எழுதி வச்சிருக்காரே, வாசிச்சு பாருங்க. மில்க் முருகன். ஓ, பாலமுருகன், அதை தான் இப்படி எழுதியிருக்காப்புல.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
இங்க வயசானவங்களுக்கு ஓட்டப்பந்தயம் வச்சு கலக்கியிருக்காங்க.
Run.
அவங்களும் ஆர்வமாக ஓடுறத பார்க்க நல்லா இருக்கு. லக் இருந்தா என்ன வேணாலும் நடக்கும், அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது. டேய், இந்த சரிவில் இறங்கிருவியான்னு கேட்டேன். அதெல்லாம் இறங்கிருவேன் மச்சான் அப்படின்னு எப்படி இறங்கியிருந்தான் பாருங்க. தண்ணியெல்லாம் நடக்க மாட்டேன்னு இவனை நம்பி அதில் ஏறினதுக்கு அடப்பாவி, சவனே நடந்து கிராஸ் பண்ணியிருந்தா இந்த சேதாரம் தேவையா?
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
குரூப்பா காட்டு வழியா இவங்க குதிரையில வரும்போது அங்கிருந்த சின்ன நீருடைய இந்த குதிரை தாண்டிடுச்சு. அப்படி இந்த குதிரையும் தாண்டும்னு நினைச்சா
இப்ப பாருங்க என் பெர்ஃபார்மன்ஸ.
மொத்தமா எல்லாரையும் தள்ளிவிட போறேன்னு நல்லாவே சமாளிக்க பார்த்தார்ல. 1 2. இவர் பயங்கரமான ஃபுட்பால் பிளேயராக இருப்பார் போல. பிறந்த நாளுக்கு சாக்லேட் கொடுக்குறானேன்னு வாங்கினா என்னடா உள்ள விரல வச்சிருக்க, சும்மா இல்லாமல் அதை எத்தி உதைக்கிறேன்னு.
வாக்கிங் வந்த இடத்துல நமக்கு இது தேவையா? Don't believe everything you hear on internet. நானும் முதல்ல அதை ட்ரெயின் சவுண்டுன்னு தான் நினச்சேன். வாழ்க்கையிலே முதல் தடவை சமைக்கிறாங்க போல. ஒரு சின்ன சத்தத்துக்கே இப்படியா? அந்த குதிரை என்ன காண்டில் இருந்ததோ, ஒரே தை திரிச்சு அந்த பொண்ணை. யாரும் இருக்காங்களான்னு பார்த்தவர் கதவு திறந்துருக்கான்னு பார்க்கலையே. இது இவர் செஞ்ச மாடல் பிளெயினு. சுத்துறதே பயங்கரமாக இருக்குல்ல. எம்பிட்டு ஹைட் பறக்குதுன்னு பார்ப்போம். ஏதோ ஹைவேல போகிறோம்னு நினச்சிட்டான் போல. பார்க்க தான் மாடர்னு, ஆனால் பண்ணுறதெல்லாம்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல ஜெயிச்சதுக்கு சைக்கிள் பரிசு கொடுத்து விட்டாங்க. என் கூட தான் எங்க தோண்டி போனான்னு தெரியல. பரிசு எல்லாம் போனா ஆத்தா வையும். அதான் நானே கஷ்டப்பட்டு எடுத்து போயிட்டு இருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.